நான் கொல்லன் தெருவிலே ஊசி விற்க வரவில்லை. ஐயா அவர்கள், பிரின்ஸ் அவர்கள் சொன்னதைப் போல ஆஸ்திரேலியாவில் நாங்கள் நடத்தவிருக்கிற பன்னாட்டு மனிதநேய மாநாட்டிற்கு அனைவரையும் அழைப்பதற்காக இங்கே நான் வந்தேன். தந்தை பெரியாருக்கு பிறகு, அன்னை மணியம்மையாருக்கு பிறகு இந்த இயக்கத்தை இவ்வளவு சிறப்பாகவும் கட்டுக்கோப்பாகவும் நடத்தி கொண்டிருக்கிற தலைவர் ஆசிரியர் அவர்கள் ஆஸ்திரேலியாவிற்குத்தான் இதுவரை வராமல் இருந்தார்கள். அவர்களை இந்த ஆண்டு மார்ச் மாதம் அழைத்தோம். எனக்கு அறுபத்தொன்பது வயது. நான் அறுபத்தொன்பது வயது கிழவனாகவும் ஆசிரியர் அவர்கள் தொன்னூற்றி இரண்டு வயது இளைஞனாகவும் அந்த நிகழ்ச்சி நடைபெற்றது. நான் அவருடைய பயண திட்டத்தை மட்டும் உங்களுக்கு இங்கே சொல்ல விரும்புகிறேன். ஆஸ்திரேலியா மிகப்பெரிய நாடு. மேற்கு மேற்கு பகுதியிலே இருக்கிற பேர்த் நகரத்திற்கும் கிழக்கு பகுதியிலே இருக்கக்கூடிய சிட்னி, மெல்பர்ன் போன்ற நகரங்களுக்கும் இரண்டு மணி நேரம் கால வித்தியாசம். எங்களுக்கு காலை மணி ஆறு என்றால் அவர்களுக்கு எட்டு. நவம்பர் மாதத்தில் எங்களுக்கு காலை ஆறு மணி என்றால் அவர்களுக்கு மா காலை மணி ஒன்பது, மூன்று மணி நேர வித்தியாசம். அவ்வளவு பெரிய நாட்டில் அந்த நாட்டினுடைய எல்லா தலைநகரங்களையும் நாங்கள் நிகழ்ச்சிகளை நடத்தினோம். ஐயா அவர்கள் பன்னிரெண்டாம் தேதி, மார்ச் மாதம் பன்னிரெண்டாம் தேதி சிங்கப்பூரிலிருந்து காலை சிட்னிக்கு வந்து சேர்ந்தார்கள். அவர்களை விமான நிலையத்திலிருந்து அழைத்து கொண்டு போய் அன்று மட்டும்தான் அவர்களுக்கு ஓய்வு கொடுத்தோம். மறுநாள் காலையிலே வழக்கம் போல் அவர்கள் உடற்பயிற்சி செய்ய சென்று விட்டார்கள். அதற்கு பிறகு அன்று எஸ்பிஎஸ் ரேடியோ என்று சொல்லக்கூடிய ப பல்லின கலாச்சார வானொலி வானொலி வானொலிக்கு ஆசிரியர் அவர்கள் மிகப்பெரிய விரிவான ஒரு பேட்டியை அளித்தார்கள். அதற்கு அடுத்த நாள் சிட்னியை சுற்றி பார்த்துவிட்டு சிட்னியிலே நிகழ்ச்சி நடந்தது. அது ஒரு சனிக்கிழமை. அந்த சனிக்கிழமை சிட்னி இரவில் சிட்னி நிகழ்ச்சியை முடித்துவிட்டு மறுநாள் காலை ஆறரை மணிக்கு விமானத்தில் ஏறி சிட்னியிலிருந்து தொள்ளாயிரம் கிலோமீட்டர் தூரத்தில் இருக்கக்கூடிய பிரிஸ்பன் நகரத்திற்கு விமானத்திலே பறந்தோம். ஆசிரியர் அவர்கள், எனக்கு ஒரு ஐயம் இருந்தது, ஆசிரியர்களை இவ்வளவு கடுமையாக அவர்களை அவருடைய பயணத்திட்டத்தை போட்டு விட்டோமே என்று. ஆனால் அத்தனைக்கும் அவர்கள் ஒத்துழைப்பு கொடுத்து அவ்வளவு அருமையாக எல்லா நிகழ்ச்சிகளிலும் கலந்து கொண்டார்கள்.
பிரிஸ்பன் முடித்துவிட்டு பிரிஸ்பனிலிருந்து கோல்ட் கோஸ்ட் என்கிற நகரம் இருக்கிறது. அந்த நகரம் ஒரு நூறு நூற்றி இருபது கிலோமீட்டர் தொலைவில் இருக்கிறது. அந்த நகரத்திற்கு காரில் சென்று விட்டு அங்கே எழுபத்தி மூன்று மாடி உயர கட்டடம் இருக்கிறது. ஆசிரியர்களுடைய ஆற்றல், அறிவு, அவருடைய நினைவுத்திறன் எல்லோருக்கும் இருந்தால் எல்லோரும் ஐஏஎஸ் அதிகாரிகளாக ஆகிவிடலாம். அந்த கட்டடத்திலே உலகத்தின் உயரமான கட்டடங்கள் என்னென்ன என்று எழுதியிருக்கிறார்கள். ஆசிரியர் அவற்றை எல்லாம் பார்த்துவிட்டு இதில் எல்லாவற்றிற்கும் நான் போயிருக்கிறேன் என்று சொன்னார். ஆக எல்லா உயரமான கட்டடங்களையும் பார்த்துவிட்டு அதற்கு பிறகு அந்த கட்டடத்தையும் ஐயா அவர்கள் பார்த்தார்கள். பின்பு பிரிஸ்பன் நிகழ்ச்சியை முடித்துக்கொண்டு இன்னொரு அறுநூத்தி சொச்சம் கிலோமீட்டர் விமானத்திலே கேன்பராவுக்கு போனோம். அது ஆஸ்திரேலியாவுடைய தலைநகரம். அந்த தலைநகரத்திலே ஐயா அவர்களை ஆஸ்திரேலிய பாராளுமன்றத்திற்கு அழைத்து சென்றோம். நாங்கள் போன நேரத்தில் பாராளுமன்றம் நடைபெறவில்லை. இல்லை என்றால் பாராளுமன்றம் நடைபெற்று கொண்டிருக்கிற பொழுது பாராளுமன்றத்தினுடைய ஆஸ்திரேலிய பாராளுமன்றத்தினுடைய சபாநாய சபாநாயகர் அவர்கள் ஐயா அவர்களுக்கு வாழ்த்து கூறி வரவேற்கிற ஒரு நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்திருப்போம். இரண்டு நாட்கள் கேன்பராவில் இருந்தார்கள். அங்கிருந்து பிறகு ஒரு தொள்ளாயிரம் கிலோமீட்டர் விமானத்திலே பயணித்து மெல்பர்ன் சென்றோம். மெல்பர்னில் நடந்த நிகழ்ச்சியில் ஐயா அவர்கள் கலந்து கொண்டு பேசும்பொழுது ஒரு குடும்ப நிகழ்வு நடந்தது. அந்த குடும்ப நிகழ்விலே அவருடைய நினைவு ஆற்றலுக்கு ஒரு ஒரு சின்ன எடுத்துக்காட்டு. ஒருவர் தன்னை அறிமுகப்படுத்தி கொண்டார். நான் என்னுடைய தந்தைக்கே நீங்கள் தான் திருமணம் செய்து வைத்தீர்கள், எங்களுக்கும் நீங்கள் தான் திருமணம் செய்து வைத்தீர்கள் என்று ஒருவர் அறி அறிமுகப்படுத்தி கொண்டார். அவர் யார் என்று கேட்டார் ஆசிரியர் அவர்கள். அவர்கள் அந்த விளக்கத்தை சொன்னார்கள். அதற்கு பிறகு இன்னொருவர் எழுந்து அவரும் அவரை பற்றிய விளக்கங்களை சொன்னார். அவர்கள் இருவரையும் சொன்ன தகவல்களை வைத்துக்கொண்டு ஆசிரியர் அவர்கள், அப்பொழுது நீங்கள் இவருக்கு உறவினராக இருக்க வேண்டுமே என்று கேட்டார். அதில் விந்தை என்ன என்றால் அவருடைய மனைவிதான் அவர். அந்த அளவிற்கு அந்த ஞாபக நினைவாற்றலோடு ஐயா அவர்கள் அங்கே எல்லா குடும்ப நிகழ்வுகளிலும் கலந்து கொண்டார்கள். கேன்பரா நிகழ்ச்சியை முடித்துவிட்ட மெல்பர்னிலே இந்த குடும்ப நிகழ்ச்சி, பிறகு ஒரு மிகச்சிறப்பான நிகழ்ச்சி அங்கே ஆங்கிலேய எங்களுடைய விக்டோரியா மாநிலம் என்று சொல்லக்கூடிய மாநிலத்திலிருந்து நான்கு பாராளுமன்ற உறுப்பினர்கள் அந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டார்கள். அவர்களிடம் ஆசிரியர் அவர்களுக்கு தொண்ணூற்று இரண்டு வயது என்று சொன்ன பொழுது அவர்கள் பிரமித்து போனார்கள். அவர்களில் ஒருவர் மிஷல் ஆனந்தராஜா, டாக்டர் மிஷல் ஆனந்தராஜா என்ற தமிழர். அதே போல் சிட்னியிலே துர்கா ஓவன் என்கிற தமிழர், அவர் லேபர் லேபர் கட்சியிலே இருக்கக்கூடியவர். அந்த நிகழ்ச்சிகளை எல்லாம் பார்த்துவிட்டு ஆசிரியர்கள் என்ன சொன்ன சொன்னார்கள் என்றால், அடுத்த மாநாட்டை இங்கே நடத்தி விடுங்கள் என்று சொன்னார்.
நாங்கள் இந்த இயக்கத்தை தொடங்கிய ஓராண்டு தான் ஆகிறது. அந்த ஓராண்டு ஏன் நாங்கள் இந்த இயக்கத்தை அங்கே தொடங்கினோம் என்றால், இங்கே இருக்கக்கூடிய சாதி கொடுமைகள், இங்கே இருக்கக்கூடிய வன்மங்களை அங்கேயும் கொண்டு வந்து கொட்டுகிறார்கள். நேற்று கூட நான் nakkheeran டிவிக்கு ஒரு பேட்டியை அளித்திருந்தேன். அதில் ஏன் இந்தியர்கள் உலகெங்கும் வெறுக்கப்படுகிறார்கள், ஏன் அவர்களுக்கு எதிர்ப்பு வருகிறது என்பதை பற்றி சொன்னேன். எப்படி வந்து பொது பள்ளிக்கூடங்களில் கிறிஸ்தவ மதத்தை அதை அதை பற்றிய ஒரு பாடத்தை நடத்துகிறார்களோ, அதை போல ஸ்பெஷல் ரிலீஜியஸ் எஜுகேஷன் என்று சொல்லக்கூடிய ஒரு திட்டத்தின் கீழ் இந்து சமயத்தை பற்றிய பாடத்தை அந்த கல ப- பள்ளிக்கூடங்களில் நடத்துகிறார்கள். அதை நடத்துகின்ற பொறுப்பை விஸ்வ இந்து பரிஷத்திடம் கொடுத்திருக்கிறார்கள். அவர்கள் அங்கே என்ன சொல்கிறார்கள் என்று சொன்னால், தலையில் இவன் பிராமணன், இவன் சத்திரியன், இவன் வைசியன், இவன் சூத்திரன் என்று ஆஸ்திரேலியாவிலே பள்ளிக்கூடங்களில், பொது பள்ளிக்கூடங்களில் சொல்லிக்கூட சொல்லிக் கொடுக்கக்கூடிய அளவிற்கு அங்கே அந்த வன்மம் வளர்ந்து விட்ட காரணத்தால் பெரியார் அங்கே தோன்ற வேண்டிய நிலை ஏற்பட்டது, அம்பேத்கர் அங்கே தோன்ற வேண்டிய நிலை ஏற்ப ஏற்பட்டது. அதையெல்லாம் எதிர்த்து நாங்கள் அரசாங்கங்களோடு அங்கே நாங்கள் பாலிசி அட்வொகசி என்று சொல்வார்கள், அதை அவற்றை நாங்கள் செய்து கொண்டிருக்கிறோம். இந்த நிலையிலே ஆசிரியர் அவர்கள் ஆணையிட்டபடி நவம்பர் ஒன்று இரண்டில் அங்கே பன்னாட்டு மனிதநேய பண் நான்காவது மனிதநேய பண்பாட் மனிதநேய மாநாடு நடக்கிறது. அதில் ஆசிரியர் அவர்கள் கலந்து கொள்கிறார்கள். திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய துணை பொதுச் செயலாளர் ஆ ராசா எம்பி அவர்கள் கலந்து கொள்கிறார்கள். ஐயா சுபவீ அவர்கள் கலந்து கொள்கிறார்கள். அருள்மொழி அருள்மொழியின் தங்கை என்பது உங்களுக்கு தெரியும். குயி ஓவியா எல்லோரும் பன்னாட்டு பெரியார் பன்னாட்டு மையத்தினுடைய தலைவர் டாக்டர் சோம இளங்கோவன் ஐயா அவர்கள் கலந்து கொள்கிறார்கள். அதை போல் யூகே இங்கிலாந்திலிருந்து கலந்து கொள்கிறார்கள். ஜப்பான் ஜப் தமிழ்ச்சங்கத்திலிருந்து கலந்து கொள்கிறார்கள். இப்படி உலகெங்கும் இருக்கக்கூடியவர்களை இணைத்து அந்த மாநாட்டை நடத்த வேண்டும். நாங்கள் நடத்தி கொண்டிருக்கிறோம். அந்த மாநாட்டை கலந்து கொள்பவர்களை அழைப்பதற்காகத்தான் நான் இங்கே வந்து அந்த நேரத்தில் ஐயா அவர்கள் எனக்கும் இந்த நிகழ்ச்சியிலே பேசுவதற்கு வாய்ப்பளித்தமைக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.